இன்றைக்கி பிளஸ்ஸியும் ஷேரனும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சண்டே ஆஃப்டர்நூன் எடுத்த வீடியோ. ஏற்கனவே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா வந்து முட்டை சாதம் எக் ரைஸ் செஞ்சுருப்பாங்க. இப்போ வந்து சர்ச்சு முடிச்சுட்டு சர்ச் மெம்பர் வந்து ஏலம் வச்சாங்களாம் சீம்பால். அதை தான் வந்து அவங்க அப்பா எடுத்துன்னு வந்திருந்தார். எடுத்துன்னு வந்து சரி எப்போவுமே வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் தான் செய்வேன். ஆனால் இதுதான் வந்து அவங்க செஞ்ச முட்டை சாதம். இதுதான் அவர் எடுத்துன்னு வந்த சீம்பால். சீம்பால் வந்து எப்போவுமே ரொம்ப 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 நல்லது. குழந்தைங்களும் சாப்பிடலாம், நம்மளுமே வந்து சாப்பிடலாம், பெரியவங்க. அதுக்கப்புறம் பால்கோவா லவ்வர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, பால்கோவா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக அவங்களே வந்து சீம்பாலில் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ஹெல்தி. சுகர் வந்து நம்மளுக்கு வேணுன்ற அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து வேறு கடாய் எடுத்துன்னு வர சொன்னால் ப்ளஸ்ஸி வந்து நார்மலாக குழம்புலாம் வைக்கிற கடாய் தான். சரி இருந்தாலும் பால் கெட்டுலாம் போயிட போகுதுன்னு பார்த்தா ஒன்றும் ஆகலை, நல்லா சுத்தமாக தான் கழுவி இருந்தாங்க. அதை தான் வந்து நல்லா அந்த கடாயை வச்சுட்டு பால் வந்து ஊற்றிட்டோம். பால் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து சுண்ட காய்ச்சணும். விறகு அடுப்பில் குயிக்காக ஆகிடுச்சி. சிலிண்ட்ரு நம்ம கேஸ் அடுப்பில் வந்து ரொம்ப லேட்டாகும். ஆனால் வந்து இது ரொம்ப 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 குயிக்காக ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லலாம். முட்டை சாதத்தை ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கினே வந்து மம்மி அடுத்தது இது செய்யலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளும் ஈவினிங் வெளில போயிடுறோம், இதை இப்போவே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா பாலையுமே ஊற்றிட்டு நல்லா வந்து அதை சுண்டை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் திரிஞ்சு கெட்டு போகிற மாதிரி வரும். அப்படி வந்ததும் சுகர் போட்டு ஏலக்காய் 2 ஏலக்காய் போட்டு, ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூள், இன்றைக்கி எங்ககிட்ட இல்லை, நாங்கள் போடவும் இல்லை. ஏலக்காய் போட்டு நல்லா வாசனைக்காக நல்லா அப்படியே வந்து நம்ம கைவிடாமல் கிளறிக்கினே இருந்தால் சூப்பர் ஃபென்டாஸ்டிக் பால்கோவா வந்து ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஏற்கனவே கூட நான் செஞ்சுருக்கிறேன். ஆனால் விறகடுப்பில் செய்யும் போது இன்னும் சூப்பர் கூடுதல் சுவையோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாடு வச்சுக்கிறவங்களாம் பாலே குடிக்க மாட்றாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் இப்போ வீட்டில் அவங்க வீட்டில் மாடுலாம் வளர்த்தாங்கன்னா அவங்களே பால் கறக்கிறாங்க, அந்த சாணிலாம் அள்ளுறாங்க, மாட்டை வந்து நல்லா குளிப்பாட்டுறாங்க, அதுக்கு தேவையான எல்லாமே சாப்பாடு கொடுக்குறாங்க, கஞ்சி கொடுக்குறாங்க, அதை நல்லா மேய்க்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கறக்கிற பாலை வந்து மற்றவங்களுக்கு தான் விற்கிறாங்களே தவிர்த்து பாலோ தயிரோ மாடு வளர்க்குறவங்க மோஸ்ட்லி அவங்க வந்து பால் குடிக்க மாட்டேன், தயிர் பிடிக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது ஏன்னு இது வரைக்குமே தெரியல, ஏன் அப்படி இருக்கும்னு புரியல. ஏன்னா வந்து பால் ரொம்ப ஹெல்த்தி, கால்சியம் நிறைய லேடிஸ்க்கெலாம் வந்து கொஞ்ச நாள் கழித்து இந்த முட்டி வலிக்கிறது, கை கால் வலி அது எல்லாமே வந்து இருக்காது, நல்லா ஆகிடும். அதனால் வந்து பால் வந்து கண்டிப்பாக குடிக்கணும். ஏன் அப்படி மாடு வச்சுக்கிறவங்க குடிக்க மாட்றாங்கன்னு மட்டும் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அனல் பிடிச்சி கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து சின்ன வயசெல்லாம் எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்க, எங்கள் அத்தை, எங்கள் ரோஸ் அத்தை, எங்கள் இந்த அத்தை எல்லாமே நான் எங்கள் அம்மா மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க. எங்கள் அத்தைலாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்து டக்குன்னு கெட்டு போயிடுச்சுன்னா எங்கள் ஆயா கூட பண்ணுவாங்க அது மாதிரி. பால் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அதிலே சர்க்கரை போட்டு பால்கோவா மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் நான் அதை சாப்பிடவே மாட்டேன். சாப்பிட்றவங்களும் டேய் சாப்பிடாதடா, இதில் வந்து இது கெட்டு போன பால், வயிறு வலிக்கும், வாமிட் வரும், சாப்பிடாதன்னு சொல்லிட்டு சாப்பிட்றவங்களே நான் கெடுத்து விட்ருவேன். ஆனால் அதை கெட்டு போன பாலில் வந்து அது மாதிரி பால்கோவா செஞ்சு சாப்பிடலாமா என்னான்னு தெரியல. ஆனால் சீம்பாலுன்றது மாடு வந்து கன்றுக்குட்டி போடுதில்ல, அது மாசமாக இருந்து முதல் குழந்த பெக்குதில்ல, அப்போது வந்து அது அவ்வளோ கெட்டியாக இருக்குது, கொழ கொழ கொழன்னு இருக்கும். அந்த பாலை நீங்கள் நேரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து மாடு எங்கள் தாத்தாலாம் எங்கள் ஆயாலாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டிலலாம் 60 மாடு இருந்தது, நாங்களாம் இருக்கும் போது 70 மாடு இருந்தது. சாணி அள்ளுறது, பால் கறக்கிறது, தயிர்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு எங்கள் அத்தைங்க, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ நினைப்பேன் நான், இப்போ ஒரு மாடு 2 மாடு வச்சுக்கிறவங்களே மெயின்டைன் பண்ண முடியல, அப்போ 60 மாடு 70 மாடுலாம் சொல்கிறாங்களே, இவங்க எங்கே கட்டுவாங்க, அதுக்கெலாம் நான் சாப்பாடு கொடுப்பாங்களா நான் யோசித்துன்னு இருப்பேன். ஆனால் வந்து எல்லா வீட்லேயுமே அப்போ மாடுங்கள்லாம் நிறைய இருக்குமா. பைபிள் காலத்தில் கூட பைபிள்லாம் படிக்கும்போது இருக்கும்ல, அத்தனை ஆயிரம் மாடுகள் அப்படிலாம், ஒட்டகம் ஆடுகள் அதெல்லாம் இருக்கும் போது நான் யோசிப்பேன், எவ்வளோ மாடு இருக்குல்ல, அப்போ எவ்வளோ பால் கறந்துருக்கும், எவ்வளோ தயிர் நெய் அப்புறம் பட்ரு அது எல்லாமே எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம எங்கள் அம்மா கூட சொல்லினே இருப்பாங்க, நீ கோழி வளர்க்குறது, அதுக்கப்புறமேட்டு நீ தேவையில்லாதலாம் வாத்து வாங்குற அது வாங்குறேன்னு பண்ணின்னுக்கிற, ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டி வாங்கி வீட்டில் விட்டுட்டா நான் உங்கள் வீட்டில் வந்து சாதம் வடிக்கிற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி வேஸ்டேஜ்லாம் இருக்குதுல்ல, அது எல்லாத்தையும் போட்டால் சூப்பராக வந்து அது வளர்ந்துடும். நீங்கள் அதுக்கப்புறமேட்டு கழட்டி விட்டிங்கன்னா அது போயிட்டு பின்னாடி நம்ம வீட்டு பின்னாடி நல்லா பெரிய தோட்டம் இருக்குது, அங்கே விட்டாலே போதும், நல்லா பில்லுலாம் வந்து அது மேய்ஞ்சிட்டு இன்னும் நல்லா ஒரு பெண் மாடாக வாங்கினீங்கன்னா அது வந்து கன்றுக்குட்டிலாம் போடும் அப்படி சொல்லுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, பூனை, வாத்து, எல்லாத்தையும் வளர்க்கணுன்னு ஆசை. ஆனால் வந்து அது எப்படி சொல்கிறது, எனக்கு செட் ஆக மாட்டுது, ஏன்னே தெரியல. எந்த விஷயம் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து செட்டாகவே ஆகலை. அதுவும் வந்து கோழிங்கெல்லாம் இப்போ நான் வந்து எங்கள் அத்தை சொல்லுவாங்க, கோழி வளர்க்குறதுக்கு தான் ஆசை இருக்குது, ஆனால் ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்னுவாங்க. பாவம் அவங்க தான் வந்து காலையில் எழுந்து இந்த 3 கோழி இருக்குது இப்போ நம்ம வீட்டில், அந்த அங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டதும் அந்த பாத்ரூம் எல்லாமே நைட்டில் பாத்ரூம்லாம் போய் வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் அவங்க தான் அந்த மேட்டை எடுத்து கழுவி விட்டு காய வச்சு அதை பெருக்கி அதுக்கப்புறம் அந்த இடத்த க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தனியாக அரிசி எடுத்து வச்சுருப்பாங்க கோழிக்குன்னு. அதுக்கப்புறம் அங்கங்கே வீட்டு உள்ளெல்லாம் பாத்ரூம் போயிடும் கோழி, வெளியே மட்டும் போகாது. வறண்டால வீட்டு உள்ளே வந்து பாத்ரூம் போயிடுச்சுன்னா உடனே ஒரு துணி வச்சுருக்குறாங்க தனியாக, அதில் அவங்களே தொடச்சி எடுத்துடுவாங்க. ஆனால் நான் தான் நல்லா திட்டு வாங்குவேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு போட்டு கொடுப்பாங்க, எதுக்குடா இவ கோழி வளர்த்துன்னு வீடியோ எடுத்துன்னுக்குறா அப்படின்வாங்க. இப்போன்னா முட்டை வேணும்னா கடையில் வாங்கிக்கலாம், இல்லாத அலப்பறெல்லாம் பண்ணுகிறா உன் பொண்டாட்டி, நீ ஏன் கேட்க மாட்டுற அப்படின்னு எங்கள் அத்தை வந்து சொல்லுவாங்க. சில டைம் கத்துனாலும் சில டைம் வந்து அவங்களே என்ன திட்டுவாங்க, டைம் ஆயிடுச்சு அவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணாத, நீ எல்லாத்தையும் கூண்டில் அடைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் டயானா உள்ளே போ, வெள்ளை உள்ளே போ அப்படின்னா அழகாக லைனாக போயிடுங்க அதுங்க. ஆனால் நான் போயிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் உள்ளே பிடிச்சி போடுறதுக்குள்ளே ஒரு பாடம் ஆகிடும், கஷ்டமாயிடும். ஆனால் வந்து அது மாதிரி பெட்ஸு எல்லாமே வந்து இன்றைக்கி கூட ஒரு அக்கா பேசின்னு இருக்கும்போது சொன்னாங்க, எங்கள் வீட்டு பூனை வந்து ரொம்ப வருஷமாக அழகாக இருக்கும் அவங்க வீட்டு பூனை, ரொம்ப வருஷமாக இருந்துச்சு, எப்படிக்கா இருக்குது பூனைன்னு கேட்டதும் அவங்க சொன்னாங்க, ஒன்றுமே சொல்லலை நான், மீனும் சாப்பாடும் ஏதோ ஃபுல்லாக சாப்பிட்டுச்சான், அதனால் கோவமாக திட்டினாங்களாம். அதுலேருந்து அது எங்கேயோ போயிடுச்சான், யார் வீட்டுக்கோ போயிடுச்சா, இங்கே இல்லவே இல்லையாம். அதுங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம அன்பாக பேசுகிறோமா கோவமாக பேசுகிறோமா, நம்ம டோன் எப்படி இருக்குது, நம்ம எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லிவிட்டு அதுங்களுக்கு நல்லா தெரியுது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம வீட்டில் கூட இது மாதிரி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. நம்ம வீட்டில் பூனையே இல்லாமல் தான் இருந்தது. அத்தை இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஓட்டு வீட்டில் இருக்கும் போது பூனை வந்து வச்சுருந்தாங்க. அந்த பூனை வந்து என்ன பண்ணியிருக்குது, கொஞ்ச நாள் வயசாயிடுச்சு, அதெல்லாம் இறந்து போச்சு. அந்த பூனைலாம் வயசாகி இறந்து போனதும் இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் பூனையே கிடையாது. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆச்சு, பக்கத்தில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் தான் இந்த நம்ம வீட்டில் இருக்கிற பூனை வந்து இருந்துச்சாம். அவங்க என்ன பண்ணிட்டுக்கிறாங்க, மீனில் வந்து மீன் வறுத்து தோசை தவாவில் வச்சுக்கிறாங்க, வாய் வச்சுட்டுக்குது. வாய் வச்சதும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இது நான் புது பழக்கலை இது பண்ணுறேன் நீ சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சுட்டுக்கிறாங்க. ஏதோ தூக்கி அடித்தாங்களாம். அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துடுச்சு. வந்ததும் அதுவும் இங்கே ஒரு 4-5 நாள் இருந்துடுச்சு. சரி புதுசாக இருக்கே சொல்லிட்டு நம்மளும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதோட குட்டி தான் இதுங்கெல்லாம். இப்போ 4 பூனை இருக்குது மொத்தமே, அம்மா அப்பா 2 குழந்தைங்க, 4 பேர் இருக்கிறாங்க இப்போ. அதை வந்து அவங்க கூப்பிடுறாங்க, அந்த அக்கா சொன்னல நான், அந்த பூனைக்கு சொந்தக்கார அந்த அக்கா வீட்டோட ஓனர், அவங்க வந்து நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ வந்து இப்போ கோச்சின்னு வந்துட்டேன், நீ வா வீட்டுக்கு போகலாம், வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்றாங்க. அது அவங்களையே ஒரு ஏக்கமாக பார்த்துட்டு போவே இல்லை, வீட்டுக்குள்ளே ஓடிடுச்சு. அவங்க அப்படியே அழுகுறாங்க. அவங்க நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்போ நீ வந்து அழுகுற அப்படின்ட்டு. சரி நான் என்ன சொல்லிட்டேன்ட்டு நீ கோச்சுக்கு நீங்கள் வந்துட்ட, சரி வா எதுவும் சொல்ல மாட்டேன், எத்தனை வருஷம் நான் உன்னை பாதுகாத்து வச்சுருந்தேன், வா வான்னு கூப்பிட்றாங்க. அது போகவே இல்லை. அன்றைக்கி தான் நான் பார்த்தேன், பரவாயில்லல்ல மனுஷங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்குது ஃபீலிங்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து பெட்ஸு எல்லாமே வளர்க்குறது ரொம்ப நல்லது தான். நம்ம பால்லாம் நம்ம அழகாக பால் நம்ம வீட்டிலேருந்தே நம்ம கன்றுக்குட்டிக்கிட்டேருந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். இது மாதிரி சீம்பால் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சாணி வந்து அழகாக எடுத்து நம்ம வாசல்லெல்லாம் தெளிக்கலாம். சாணிலாம் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அந்த வீட்டு எதிர்க்க சாணிலாம் தெளித்தா சின்ன வயசுல நாங்கள் வந்து கரைச்சி வாசல்லலாம் தெளிப்போம். வாசல்லையும் தாண்டி கொடி ஏற்றுவாங்கல்ல ஸ்கூல், ஷேரன் சிரிக்குது, ஸ்கூலில் கொடி ஏற்றும் போது அந்த கொடி ஏற்றுறத சுற்றி வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் போது அது எல்லாத்தையும் சாணி வந்து கரைச்சி நாங்கள் வாசல்லலாம் தெளிப்போம். அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ரெடி ஆயிடுச்சு பால்கோவா. பால்கோவா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் இவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் கலருவேன் நீ தான் கலருவ அப்படின்னு சண்டை வேறு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சர்க்கரை போட்டு இறக்கிட்டோம். ஏலக்காய் இல்லை, ஏலக்காய் இருந்தால் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கலரி ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது 5 நிமிஷம் கூட இல்லை, 4 பேர் 4 வாய் எடுத்தோம், காலி ஆயிடுச்சு. ரொம்ப குவான்டிட்டி வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஏன்னா பாலே வந்து அரை லிட்டரா கால் லிட்டரா தெரில, அதுதான் பால். அது நல்லா நம்ம சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் பால்கோவா ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம வந்து கடையில் சின்ன வயசுல எங்கள் ஆயா பென்ஷனுக்கு போயிட்டு வரும்போது எனக்குன்னு தனியாக பால்கோவா வாங்கின்னு வருவாங்க, ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ஷேரனுக்கு ரொம்ப பிடிக்குது பால்கோவா. அதே மாதிரி நான் கூட இதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஒரு 2-3 டைம் நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன், அவங்க வந்து சாப்பிடல. ஆனால் இப்போ அவங்களா செஞ்சதுனால அது எப்படியா இருந்தாலும் அழகாக சாப்பிட்டாங்க. உங்களுக்கு இதை பார்க்குற நீங்கள் வந்து செஞ்சுருக்கிறீங்களா, பால்கோவா செஞ்சுருக்கிறீங்களா, சீம்பாலில் செஞ்சுருக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லாருமே தொடர்ந்து நம்ம Pappu & Family சேனலுக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். எந்த வீடியோ பார்த்தாலும் அந்த ஒரு தம்ஸ்அப் மாதிரி இருக்கும்ல, ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நானே வந்து ஒரு கண்டென்ட்டும் இல்லாமல் சும்மா ஃபங்க்ஷனுக்கு போகிறது வர்றது அதெல்லாம் தான் போட்டுன்னு இருக்கிறேன். இனிமேல் இந்த சேனலை நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு எதுனா ஐடியா இருந்தால் வந்து கொடுங்க.
இன்றைக்கி வந்து பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருந்தது. அப்புறம் ஏசியில் வந்து வீட்டு உள்ளே தான் சாப்பிட்டு நாங்கள் காலி பண்ணோம். சூப்பராக இருந்தது. டெய்லியும் வந்து ஷேரனும் ப்ளஸ்ஸியும் சண்டே ஆஃப்டர்நூன் சமையல்லாம் முடித்து சாப்பிட்டு ஒரு 3 மணிக்கா டெய்லியும் வார வாரம் எதுனா ஒரு டிஷ்ஷு வந்து நாங்கள் செய்வோம், நீ உன் சேனலில் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணுங்கள். ஷேரனுக்கும் ப்ளஸ்ஸிக்கும் அடுத்த வாரம் அவங்களா க்ரியேட்டிவாக பண்ணி என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். செய்கிறத நானும் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து அதை வந்து டெக்கரேட் பண்ணணுமா இந்த அம்மாவுக்கு காட்டணும் காட்டுமா அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டா பாவம் குழந்தைங்க படிப்பு அப்படின்னு ஒரு வாரம் ஃபுல்லாக போயிடும். சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கும் போது இது மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்லாம் அவங்களுக்கு நிறைவேற்றினா அது இன்னும் அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். அப்படியே ஒரே ஜாலி தான். சாப்பிட்டு முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங். லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.